ஒரு காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னாக்கா மனோதத்துவ டாக்டர் மருத்துவர்கிட்ட போகணும் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் எனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக அவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை வாங்கிட்டு வராங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு வந்து மிக சகஜமாக இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாகி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். ஆடம்பர அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தது எல்லாமே இன்றைக்கு அத்தியாவசியமாயிடுச்சு. அதுக்கான தேடல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த தேடலில் நம்ம வந்து அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கு, நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க, வெளியில் எங்கேயும் ரொம்ப பெரும்பாலும் பெண்கள் போக மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அடுத்தவர்களுடைய வாழ்க்கையின் தரம் வந்து ரொம்ப தெரியாது. தங்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து இன்னும் சொல்ல போனால் அதை சிக்கனமாக சேமித்து அதில் எப்படி சில விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க யோசிப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. எல்லாமே ரொம்ப சாதாரணமாக சர்வசாதாரணமாக வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லோர்கிட்டையும் இருக்குது. அப்போ அதற்கான விஷயங்களை நம்ம செஞ்சு தானே ஆகணும். தேவையை நாம் வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மன அழுத்தம் வந்து உட்காந்துக்குது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இது பெரும்பாலும் உண்மையாக இருக்குது. நம்ம வந்து தேவைகளை குறைத்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும்.